ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் ஆபத்து அதிஷ்டம். பொதுவாகவே இந்த ஆண்டில் முற்பகுதி நிச்சயமாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆபத்தான ஒரு காலம்தான். அதீத எச்சரிக்கை, கவனம் தேவை. ஏன்னா ஒரு வகையில் வந்து உங்களுக்கு இது பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டில் முற்பகுதி அமையும். பிற்பகுதி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு யோகம், அதிஷ்டம், அதீத யோகத்தை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த ஆண்டு யோகமும் இருக்குது, ஆபத்தும் இருக்குது. ஆபத்து முற்பகுதியில் முடிந்தாலும் பிற்பகுதி பிரமாதமான யோகங்கள், வெற்றிகள் உண்டு. பொதுவாகவே கேட்டை கோட்டை கட்டி ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனோகோட்டை அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில் அதீத எண்ண ஓட்டங்கள் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்றதெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. தெரியலன்னு தெரியுதுன்னா உடனடியாக அதை தெரிஞ்சுக்கணுன்ற மனோநிலை இருக்கும். கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகம். எந்த ஒரு விஷயத்தையுமே சீக்கிரமாக புடிச்சுக்குவாங்க. ஒருத்தர் ஒரு தொழிலை கற்றுக்கிறதுக்கு ஒரு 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 மாத காலம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வெறும் பாஞ்சு நாளில் அந்த தொழிலின் நுணுக்கத்தை முழுமையாக உணரக்கூடிய அளவிற்கு புத்தி கூர்மை உள்ளவர்கள். ஏன்னா இந்த நட்சத்திரம் புதனின் நட்சத்திரம், சரிங்களா? புதனின் இரண்டாவது முழு நட்சத்திரமும் கூட. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதீத புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. எப்போவுமே வந்து மூளைக்கு வேலை கொடுக்குறவங்க தான். அதீத எண்ண ஓட்டங்கள், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட பல பல கோணங்களில் யோசிக்கக்கூடிய அளவிற்கு சிந்தனை உள்ளவர்கள். சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இவர்களை சுற்றி இருப்பவர்களை எப்போவுமே ஆக்டிவாக வச்சுக்குவாங்க. பேச்சு தந்திரம் அடிச்சுக்க ஆளே கிடையாது. உண்மை அதுதான். இந்த நேரத்துக்கும் காலத்துக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்த மாதிரி யார்கிட்ட எப்படி பேசணும், வேலை ஆகணும்னா எப்படி நடந்துக்கணும், இது எல்லா நுணுக்கத்தையும் புரிஞ்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முற்பகுதி பல தடைகள், தாமதங்கள், காரிய தடை, காரிய விரயம், ஏமாற்றங்கள் உங்களுடைய எண்ணங்களுக்கு எதிராகவே செயல்படும். நீங்கள் எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படுறீங்களோ அதற்கு எதிர்மாறான செயல்பாடுகள் மிகுதியாக இருக்கும். உங்களுக்கே டஃப் கொடுக்கும், பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ஏமாற்றங்களை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும், மனதளவில் அச்சக்கொள்ள வைக்கும், பயப்பட வைக்கும், இல்லைன்னா குழப்பத்தை அதிகமாக்கி உங்களுக்குள்ள பதட்டத்தை அதிகரிக்கும், உங்களை உங்களை அறியாமலே தவறு செய்ய வைக்கும். அதனால் தவறு இல்லாமல் நிதானமாக பதட்டப்படாமல் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தன்னம்பிக்கையோட பொறுமையாக தெளிவாக முடிவெடுங்க. குழப்பம் வேணாம், பதட்டப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கூட உங்களுடைய செயல்பாடுகளில் முழு கவனத்துடன் ஈடுபடுவது சிறப்பு. பிற்பகுதி நீங்கள் என்ன செஞ்சாலும் அது பொற்காலம் தாங்க. மண்ணை தொட்டாலும் பொண்ணாக மாறும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் முற்பகுதி நீங்கள் பொண்ணையே கையில் வச்சிருந்தாலும் மண்ணாக மாறுற மாதிரியான டைம். அதனால் இருக்கிறத இழக்காமல் தற்காத்து கொள்வது, பாதுகாத்து கொள்வது நிதானமாக தெளிவாக செயல்படுவது, பதட்டமின்றி செயல்படுவதுன்னு ஒரு சில விஷயங்களை நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கிறது மட்டும்தான் நல்லது. ஏன்னா விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கான பலன் போடுங்கன்னு கமெண்ட் ரொம்ப அதிகமாகவே அமைச்சிருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடியது கஷ்டமும் இருக்குது, நன்மையும் இருக்குது. முற்பகுதி கொஞ்சம் முற்காலம் கற்காலமாக இருந்தாலும் பிற்பகுதி பிரமாதம் அற்புதமாக இருக்கும். அதீத யோகமும் இருக்கும், ஏற்றமும் உண்டு, வளர்ச்சி உண்டு. பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதீத புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. அதாவது படிக்காத மேதை, படித்தா நல்ல படிப்பு இருக்கும். அப்படி படிக்கலைனாலும் அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும். ஒரு விஷயம் தெரியலன்னு நிற்கலாம் மாட்டாங்க, தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமும் ஆவலும் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே ஒரு தேடல் இருக்கும். எப்போவுமே மனசுக்குள்ளே ஏதாவது சிந்தனைகள் போயிட்டு தான் இருக்கும். எதை பற்றியாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, மனசில் அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே கூட புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. நாலு பேருக்கு நல்ல அறிவுரை, ஆலோசனை, ஆலோசகராகவும் இருப்பாங்க. இவர்கள் பேச்சாலே, பேச்சுத்திறனாலே முன்னேறக்கூடியவர்கள். வாய் வாயே போதும் இவங்களுக்கு, வாயை வச்சே பொழைச்சிக்குவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் இவர்கள். சரிங்களா? இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு சொல்லிட முடியாது. அதே மாதிரி இவங்ககிட்ட அவ்வளோ ஈஸியாக பேசி மீண்டு வர்றது கஷ்டம். யாருக்கிட்ட எப்படி பேசணுன்றது எல்லாத்தையும் முழு முதற்கொண்டே பார்த்துக்குவாங்க. ஒருத்தவங்க மனசில் என்ன தோணுதுன்றதை ஈஸியாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு மனோதிடம் படைத்தவர்கள். எல்லா விதத்திலும் சிறப்பு தான். உங்களுடைய பலம் பெருசு தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முற்பகுதி உங்களுக்கு அதுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றதான் உண்மை. நீங்கள் எவ்வளோ திறமசாலியாக இருந்தாலும் குட்டிக்காரணம் போட்டாலும் அங்கே நீங்கள் மண்டி போட்டு தான் ஆகணும், பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் பிற்பகுதி நீங்கள் என்ன செஞ்சாலும் அது உங்கள் வசங்க. காலம் உங்களுக்கு கட்டுப்படும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். எல்லாமே ஏகம் தான், ஏற்றம் தான். தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. பல மாற்றங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நிகழும். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரும், இன்னும் என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத இன்னும் நம்ம தெளிவாக டீப்பாக பார்க்கலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எதை பற்றி தகவல் தேவை அப்படின்னு. நிச்சயமாக அதை பற்றியும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.